Aanmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்ற திருக்கோவில் உலக பிரசித்தி பெற்ற திருநாவலூர், அதாவது பன்ரூட்டிலிருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உள்ள திருநாவலூர். இந்த ஊரினுடைய சிறப்பு என்னவென்றால், சுந்தரர் நால்வர்களில் ஒருவரான அப்பர் சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர் என்று கூறுகிறோம் அல்லவா, அந்த நால்வர்களில் ஒருவரான சுந்தரர் அவதரித்த இந்த திருக்கோவில் பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்துக்குரிய பரிகார திருக்கோவில். மேலும் இந்த திருக்கோவிலினுடைய பல்வேறு சிறப்புகள் பற்றி திருக்கோவிலினுடைய சிவாச்சாரியார் நம்மோடு சேனலுக்காக பகிர்ந்து கொள்வார். எங்களுடைய சேனலுக்காக நீங்கள் உங்களுடைய பதிவுகளை கொஞ்சம் மக்களுக்கு சொல்லிடுங்க.
நம பார்வதி பதகே ஹர மகாதேவா. என்னார் சிவனே போற்றி, என்னார்க்கும் இறைவா போற்றி. பார்த்தீங்கன்னா சுந்தரர் பிறந்த ஊர் இது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே அஞ்சு பேர் வழிபட்டிருக்கார். சுக்கிரன் வழிபட்ட ஸ்தலம், பூராடத்துக்கு பரிகாரத்தலம், அதே மாதிரி சூரியனுக்கு பரிகாரத்தலம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரனுக்கு பரிகாரத்தலம். இந்த அஞ்சு பேரும் இங்கே வழிபட்டிருக்கார். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு பாதிப்பட்டும் நிறைய பேர் வருவா. சுக்கிர புக்தி, சுக்கிர நட்சம், சுக்கிர தசை இவ்வாறுக்கு பரிகாரஸ்தலம் இது. அதான் வந்து சுக்கிர ஹோரையில் வந்து காலை வெள்ளிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா சுக்கிர ஹோரை வந்து காலையில் ஆறு டு ஏழரை, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு வந்து அபிஷேகம் பண்ணு பரிகாரத்தலம். எப்படின்னாக்கா கல்யாணம் இருக்காங்க, குழந்தை இருக்காங்க, வாழ்க்கை சுக்கிரனுக்கு பாதிப்பட்டோம் நிறைய பேர் வருவாங்க. அதேமாதிரி ஊராடத்துக்கும் பாதிப்பட்டோம் நிறைய பேர் வருவாங்க. அதேமாதிரி சூரியன் இங்கே பூஜை பண்ணால் சூரிய பூஜை உண்டு. இருபத்தி மூணு இருபத்தி ஏழு சூரிய பூஜை. சூரியன் வந்து இங்கே சுவாமிக்கு தெரியும், அம்பாளுக்கு ரெண்டுக்கும் ஒரே நேரத்தில். ஏப்ரல் ஆறாம் தேதி பத்தாம் தேதி சூரிய பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பெருமாள் இப்படி வந்தார்னா சுக்கிரனுக்கு அதிபதி பெருமாள். அதனால் பெருமாள் கோயில் உள்ளே இருக்குது. பெருமாள் பூஜை பண்ணுறார், சுவாமி வந்து தொட்டு பூஜை பண்ணால் பெருமாள் உள்ளே இருக்காரு வச்சுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரன் அந்த காலத்தில் நாவல் தலை விருட்சம். நாவல் வந்து தலை விருட்சத்தினால நாவல் காடு ஃபுல்லாகவே. அந்த நாவல் காட்டில் பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் அப்பா பிள்ளையார் ரெண்டு பேரும் வாழ்ந்துருந்தாலாம். வீட்டில் இருக்கிற மாடு பூரா மேய்ச்சிருந்தார். அப்புறமேலு சமயத்தில் உடனே என்ன பண்ணுறாருன்னா பாலை கறந்து டெய்லி சுவாமிக்கு மரத்தில் போய் மாட்டை விட்டுட்டு மரத்தில் உட்கார்றார். மரத்தில் உட்கார சமயம் இவர் என்ன பண்ணுறாருன்னா சுவாமிக்கு பாலை கறந்து அபிஷேகம் பண்ணுறார். அபிஷேகம் பண்ணுற சமயத்தில் காலை எட்டி வச்சுடுறார். எட்டி வச்சோடனே இவர் கோவம் வந்துடுது. பையன் வந்து காலை தட்டுறான், மழு கையில் தட்டுறான், மழுனா கோடாலி காலை வெட்டிடுது. அப்படியே படுத்துட்டார். பரமேஸ்வரன் கூப்பிடுறாரு. அப்பர் சுந்தர மாணிக்கேஸ்வரர் காட்சியளிக்க. அதுக்கப்புறம் சுவாமி வந்து சுயம்பானார் இங்கே. அதனால் சுயம்புமூர்த்தி ஆயிரத்தி முந்நூற்று கோவில் இது, ஆயிரத்தி முந்நூற்று கோவில். அதனால் இங்கே வந்துட்டு போனாலே சகலகாரியம் நிவர்த்தி ஆகும். அதுக்கோசரம் இங்கே வந்து எல்லாம் நிவர்த்தி பண்ணுற கோவில் பா இது. பொதுவாகவே வந்து யாருக்கும் தெரியாது இந்த கோயிலை பற்றி, எதுவும் தெரியல. ஆனால் போக போக சேனலில் நிறைய பேர் பார்க்குறாங்க. இருந்தாலும் இந்த சேனலை வச்சு நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டாங்க, ரொம்ப விசேஷம். ஆனால் யாரும் வரமாட்டேறாங்க. அது ரொம்ப இதுவாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா அது இந்த அளவுக்கு யாருமே செய்ய மாட்டேறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் எல்லோரும் வந்து பார்க்கணும், சுவாமியை பார்க்கணும். எல்லாம் வந்து தரிசனம் போனால் எல்லா சகல காரியங்கள் நிவர்த்தி ஆகும். கல்யாணத்துக்கு, அவள் என்ன நினைக்கிறாரோ உடனே நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். அதனால் தம்பதியாக வந்து இங்கே பண்ணாலே ரொம்ப விசேஷம். அதுக்கோசரம் நான் இங்கே வரணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பார்வதி பதகே ஹர மகாதேவா.
நம்மளுடைய சேனல் வாயிலாக இதை வந்து மக்களுக்கு வந்து கொண்டுட்டு வந்துடுவோம்.
ஆ கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
இப்படிப்பட்ட அற்புதமான திருக்கோவில் அடியனுக்கும் இது தெரியாது. என்னை அவர் வந்து கூப்பிட்டுருக்காரு. பக்த ஜனேஸ்வரர் சுவாமி வந்து என்னை கூப்பிட்ட பிறகு நான் பண்ருட்டியில் இருந்து திருவண்ணாமலைக்கு வந்து பஸ் ஏறத்துக்காக நின்றுட்டு இருந்தேன்.
மற்ற சுந்தரம் நான் வழி வரைக்கும்
அப்போ வந்து ஒரு நபர் வந்து என்னை சுவாமி மூலமாக என்னை இப்படி ஒரு திருக்கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எடுத்து வச்சார்.
என்னுடைய சேனல் வாயிலாக மக்கள் வந்து இங்கே வந்து பயனடைவார்கள் என்பது நிச்சயமான ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
வாருங்கள், ஆலயத்தின் உள்ளே எடுத்துக்கோ.
அதை வர ஆலயத்தில் உள்ளே போகக்கூடாது, இங்கே எடுத்துங்க, இப்படியே எடுத்துங்க, உள்ளே போகக்கூடாது, உள்ளே கேமரா கிடையாது.
ஆ சரி சரி ஆ சரி. உலர தெரிகிறது சிவபெருமான். உலர பெருமாளுக்கும் தனி சன்னதி இருக்குது. இதை எடுத்துறேன்.
சாப்பிடணும்.
கட் பண்ணிட்டீங்களா?